அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நம்ம இத்ரிஸுடைய வந்து தோப்புல நிற்கிறோம். இன்னைக்கு வந்து தோப்பு குளியல் போட்டுட்டு நல்லா வி- விதவிதமான சாப்பாடுகளை வந்து சாப்பிட்டுட்டு போகிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் கெட் டுகெதராக இருப்பதற்காக வந்திருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு தொட்டி அங்கே வந்து கட்டி வச்சிருக்காங்க, swimming pool மாதிரிலாம்.
Swimming pool swimming
இதில் வந்து இன்னைக்கு என்ன ஒரு பிரச்சனைண்டாக்கா, இன்னைக்கு கரண்ட் இல்லாமல் போச்சு. கரண்ட் இருந்தாங்க இன்னைக்கு மட்டும் அதில் வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இருந்தாலும் தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்கிறதுனால நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அஹ் காலையிலேருந்து என்னென்னமோ பிளான் பண்ணி கடைசியில் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா குளிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கு. நான் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்ததுனால அஹ் திரும்ப குளிக்கல.
இப்ப எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஒரு இதாக வச்சு எடுத்துட்டு
ஆஹ் பாருங்க, எல்லாரையும் பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா என்ஜாய் பண்றாங்க. எல்லாம் கை காட்டுங்க எல்லாம்.
சாப்பாடு சாப்பாடு
என்ஜாய். எங்க காட்டுப்பா?
இங்கிட்டு, இங்கிட்டு காட்டு.
சாப்பாடு போட சொல்லு.
சாப்பாடு இன்னும் கொஞ்ச நேரத்துல வ- விதவிதமான சாப்பாடுகள் வந்து இறங்க இருக்குது. எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு இன்னும் வரல இன்னும்.
வந்துருச்சா? சாப்பாடு வந்துருச்சா?
வரப்போகுது.
சரியா?
ஆமால அப்படியே காரையில எடுங்க அப்படியே.
இந்த அமால்ல இந்த பாருப்பா, அமால்ல.
என்ன சாப்பிட
ஆ அமால்ல போடு, எடு எடு, எல்லாரும் எடு.
இதை கொண்டு அடுத்து நான் எடுத்துக்கிறேன் பாக்கி.
என்ன என்ன இருந்துச்சுன்னு
அமால்ல எடு.
ம்
ஸ்விம்மிங் பூல் பெருசா, ஆனா இதாகல.
இப்ப இல்ல.
இப்போ இல்ல,
ஆ
ஓகே.
நான் சொல்றது கோவாவில் அங்க ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு. நல்ல லென்த் தான். அந்த இல்ல குளோரின் வந்து இது பண்ணாம கண்ணு திறக்க முடியல.
அது கூல், அது பெருசு. ஃப்ளோர் ரொம்ப போடுவான்.
போடுவாங்க.
எது குளோரினா?
ஸ்விம்மிங் பூல்லே போடணும்.
குளோரின் போடணும்.
இது என்ன பண்ண ஓடிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை.
நாங்க திறந்து விட்டுருவோம்.
இது பண்ண சர்க்குலேட் பண்ணிட்டே இருக்காங்க.
நீங்க குடிக்க மாட்டீங்க.
இத்ரிஸுடைய வந்து தோப்புல நிக்கிறோம். இன்னைக்கு வந்து தோப்பு குளியல் போட்டுட்டு நல்லா வி- விதவிதமான சாப்பாடுகளை வந்து சாப்பிட்டுட்டு போறதுக்காக ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் கெட் டுகெதராக இருப்பதற்காக வந்திருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு தொட்டி அங்கே வந்து கட்டி வச்சிருக்காங்க, swimming pool மாதிரிலாம்.
Swimming pool swimming
இதுல வந்து இன்னைக்கு என்ன ஒரு பிரச்சனைண்டாக்கா, இன்னைக்கு கரண்ட் இல்லாம போச்சு. கரண்ட் இருந்தாங்க இன்னைக்கு மட்டும் அதுல வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். இருந்தாலும் தண்ணி ரொம்ப சுத்தமா இருக்கிறதுனால நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அஹ் காலையிலேருந்து என்னென்னமோ பிளான் பண்ணி கடைசியில் இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா குளிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்கு. நான் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்ததுனால அஹ் திரும்ப குளிக்கல.
இப்ப எல்லாரையும் வச்சுக்கிட்டு ஒரு இதாக வச்சு எடுத்துட்டு
ஆஹ் பாருங்க, எல்லாரையும் பாருங்க எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா என்ஜாய் பண்றாங்க. எல்லாம் கை காட்டுங்க எல்லாம்.
என்ஜாய். எங்க காட்டுப்பா?
இங்கிட்டு, இங்கிட்டு காட்டு. சாப்பாடு இன்னும் கொஞ்ச நேரத்துல வ- விதவிதமான சாப்பாடுகள் வந்து இறங்க இருக்குது. எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டுட்டு இன்னும் வரல இன்னும்.
வந்துருச்சா? சாப்பாடு வந்துருச்சா?
வரப்போகுது.
சரியா?
ஆமால அப்படியே காரையில எடுங்க அப்படியே.
இந்த அமால்ல இந்த பாருப்பா, அமால்ல.
என்ன சாப்பிட
ஆ அமால்ல போடு, எடு எடு, எல்லாரும் எடு.
இதை கொண்டு அடுத்து நான் எடுத்துக்கிறேன் பாக்கி.
அமால்ல எடு.
ம்
ஸ்விம்மிங் பூல் பெருசா, ஆனா இதாகல.
இப்ப இல்ல.
இப்போ இல்ல,
ஆ
ஓகே.
நான் சொல்றது கோவாவுல.
ம்
அங்க ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு, நல்ல லென்த் தான்.
ம்
நான் இல்ல குளோரின் வந்து இது பண்ணாம கண் திறக்க முடியல.
அது கூல், அது பெருசு. ஃப்ளோர் ரொம்ப போடுவோம்.
போடுவாங்க.
எது குளோரின்? ஆமா, குளோரின் போடணும்.
ஸ்விம்மிங் பூல்லே போடணும். இதுல எல்லாம் ஒரு ஓடிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை.
நாங்க இதை திறந்து விட்டுருவோம்.
ஆனா அவங்க இது சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே தான்
நீங்க குடிக்க மாட்டீங்க. தண்ணியெல்லாம் போட்டது எவ்வளோ?
ஆஹா, இங்க கூட பூவை கொடு, இங்க கூட பூவை கொடு.
Creativity, this is creativity.
create.
தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி வரும்ல, அதுல இது பண்ணி வீட்டுல போய்
ஹலோ மன்சூரு, என்ன சமா இருக்கியா?
ஆ அல்ஹம்துலில்லாஹ்.
போட்டுட்டே இருக்கும். கம்மியா தான் வரும்.
இது வந்து யாருடைய சொல்லுங்க அப்படி,
இது இத்ரிஸுடைய தோப்பு.
இத்ரிஸ்
சரி,
விளக்கெண்ணெய் இது
நீண்ட நாளைக்கு
வயசான
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
நீண்ட நாளைக்கு பிறகு
ஆ
என்ஜாய் பண்றோம்.
அப்புறம் ஆஸ்திரேலியா டு அதிராம்பட்டினமா?
ஐயா இந்தாங்க, அடுத்த ஆள் பூ வச்சுக்கிறியா?
அங்கிட்டு அங்கிட்டு
அந்த பூவை கொடு.
தலையில வைக்கலாம். முடியலையே,
அதே முடியல.
முடியலையே தரக்கு.
இந்தா.
என்ன ஊர்னா தெரியல. ஏதோ மூக்கண்ட மூக்கண்ட மந்து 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 மருதா சுகர் சுகர் சுகருக்கு
யாரு? சம்முன இது மன்சூரே, மன்சூரே
இது அனூரா, இது தண்ணிக்குள்ள போயிட போகுது.
ஆ
என்ன புழு தேடுறா அப்படிங்கிறது சம்முன மன்சூரே,
நல்லா இருக்கு.
ஆ
மன்சூரே நான் அப்படியே துள்ளுற மேல டக்குனு ஒரு ஸ்னாப்ஸ் ரெண்டு நில்பா.
ஆ
இப்ப பின்ன அதெல்லாம் முடியாது.
மீனாட்டம் மீனாட்டம்.
எப்படி?
அதெல்லாம் எடுக்கலாம்.
சரி, நான் நான் அதை வேலைக்கு பண்ணுவேன்.
ஆ எடுக்கலாம் எடுக்கலாம், செய்யுங்க.
அதை எடுமா.
தண்ணி தண்ணி போடு மோத்தி.
ம்
இது குதிக்கிறேன்னு மத்தது வெளியே வந்துடும். போட்டோ எடுத்துக்கிறப்பல குதிக்கிறேன்னு மத்தது வந்து வெளியே தான்.
கீழே வந்துடாத மன்சூரே.
நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
வழுக்கம். வழுக்கல வழுக்கல
பார்த்து பார்த்து.
அன்சாரி அன்சாரி தூக்கு போட
போயாச்சா?
மூக்கண்ட மூக்கண்டு பிடிக்கிறோம்.
மூக்கட்டியா?
இதே கீழே இறங்க.
ஆமா இல்ல, என்
இந்த மூக்கரட்டை எங்க
ஆ
போன் அடிச்சாலும் அடிக்கும்.
தெரியுமா?
அது இருக்காரு டைரக்ஷன் கேட்டு.
இன்னொரு இந்த மூக்கரட்டைன்னு ஒண்ணு இருக்குது.
ஆ சரி, வேற நம்பர் யாரும் நிக்கிறா அவர்கிட்ட?
இது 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 ஒரு
உங்க நம்பர் அவர்கிட்ட நிக்கிறா, அதுக்கார நிக்கிறா. ஒரு அடி அடிச்சு இப்ப அடிச்சா அப்படியா?
படிக்கிறது
இப்ப அடிச்சு கேட்டுக்கங்க. நான்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், போனை வச்சுட்டு எதுவும்
வணக்கம் தாங்க பரிச்சயம்
ஆ
தேவையா டைரக்ஷன் எப்போ எத்தனை மணிக்கு வருதுன்னு கேளுங்க.
மன்சூர்,
அது கூப்பிடுங்க அவசியம்.
ஆ
நம்ம குளிச்சுக்கிட்டு இருக்கிறோம், போன் அடிச்சுட்டு வந்தா
எலக்ட்ரிக் வயரா இது? கரெக்ட். இது என்ன வயரா?
சொல்லுமா
ஏ
ஆ, தண்ணி ஊத்திக்க.
சும்மா அடிச்சு கேட்க.
இது வாட்டர் ப்ரூஃப் தானா?
ம்
வாட்டர் ப்ரூஃப் தானே கேமரா?
இல்ல இல்ல இதெல்லாம் ஒரு
இல்லை இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
இப்போ இது பண்ணா அவ அவ
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
தண்ணிக்குள்ள வச்சு எடுக்கிறாங்களாமே.
கிளீன். இது வந்து ஐபோன் தானே?
சோனி
ஐபோன் தான்டா, ஐபோன்.
போதுமா? கரையுமா?
அனுப்புறது.
கரை இருக்கு ஒன் டேபிள் கரைக்கா ஒரு குளிச்சுட்டு வரணும்.
இல்ல, அங்க ஐபோனை விட வேற போன்லாம் கேமரா நல்லா பவர்ஃபுல்லா வந்திருக்கு தெரியுமா? அது ஒழுங்கா அப்புறம்
விவரம் தெரியும். சுட வருது பிரியாணி.
அமீன் அமீன பிரியாணி வீணா வீணா கப்சா அது அதான் சாய்க்கு பேர் கப்சா.
ஒண்ணும் இல்லம்மா, வெறும் சுட தண்ணியை சுட வச்சு கொதிச்சுட்டு
ஆமா, ஆ சாதம் வெறும் சோறு.
ஆமா, சவுதி விக்குதா? சவுதி சாப்பாடு டேஸ்டே இருக்காது.
சும்மா சொல்றா, மந்தியும் கப்சா என்ன டிஃபரெண்ட்?
மஞ்சள் பொடி போட்டு அவங்க
நல்லா வந்தா மந்தியா, இல்லாட்டி கப்சா.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு மேலே ஏறு.
கேரளாக்கு போனா அப்படிதான்.
அம்மா
வடிவேல் சொன்னா ரொம்ப கப்சாவுக்கு உனக்கு கோழி
மனுஷன் இன்னும் நாளைக்கு நம்ம இது ஒரு
ஆ
நெஞ்சிக்கறியா தொடக்கறியா தந்தனே, அந்த நன்றியெல்லாம் இல்லையாம்பா.
கரண்டி எட்டு போய் எடுப்போம். இப்படி எடுத்துட்டு என்ன ஆகுது இதுல?
இது சூப்பரா இருக்கு. நிப்பாங்கிட்டு போ சொல்றேன், நிப்பாங்கிட்டு. இந்த மாதிரிலாம் உனக்கு சீன் கிடைக்கவே கிடைக்காது பாரு. நெசமாதான்.
எல்லாம் காசு கேட்காம இங்க
சும்மா இது போய் ஏன்பா காசு காசுங்கிற?
காசு கேட்டா என்ன பெருசா என்ன ஒரு மூவாயிரம் ரூபாய் கேட்க போறேன். ஆ மூவாயிரம் ரூபாய்க்கு ஒருத்து இல்லையா?
அமி தந்துவாப்புல. ஆமால என்ன உடம்பு சரியில்லையா?
ஆமால ஆபரேஷன்.
இந்த இருக்கிறாரு இத்ரிஸ், இவருடைய தோப்பு தான் வந்து இந்த தோப்பு. அவர் தான் இந்த இத்ரிஸ்.
சரி சரி.
இல்ல அவனு இஷ்டத்துக்கு ஆன் பண்ணி இது பண்ணிட்டு போறான் வந்து எங்க தோட்டத்துல
எங்க உங்க தோட்டம் எங்க இருக்குது?
ஆயிஷா பள்ளி இருக்குல்ல, நேர்
ஆமா,
இப்பதான் பக்கம் தோப்பு, நியரஸ்ட் தோப்பு ஓடலாம்.
நேர் நேர் பின்னால, நேர் பின்னாடி எங்க மனக்கட்டு தான் அது. அதுக்கு பிறகு மனக்கட்டு தான் அது.
அங்க குளியலுக்கு ஸ்பெஷல் வசதியெல்லாம் இருக்கு.
இல்ல இந்த வசதி இல்ல. முதல்ல இருந்துச்சு, இடிச்சாச்சு.
பண்ணிட வேண்டியதானே.
இல்ல இல்ல இடிச்சாச்சு அது.
இல்ல அடிக்க வர்றாளா இந்த அளவு குளிக்கலாம் நம்ம யாருக்கு கட்டி போட்டு வச்சு
ஆமா சரி, எல்லாம் நன்மை தானே.
அவங்களோட இது
இல்ல இல்ல யாருக்கு இல்ல நம்ம வாழ்க்கையில வேற வாழ்க்கை அவங்க அவங்க
ஆ அப்படியா?
அந்த கொலைக்கு சாவண கொலைக்கு கல்லுக்குள்ள சாவண கொலைக்கு போலாம் போய் அதுல நிஜாமும் அவங்க
அது சரி.
சமூன், சமூனை தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. கேட்டாலும் அன்வர், இந்த அன்வரைன், அன்வரைன்.
என்ன யாருடா மீடியா யாரா போட்டு போனீங்களா?
இல்ல ராகுல் ராகுல்
வந்துட்டாப்லையா?
என்ன என்னப்பா நின்றுட்டு போறோம்ல.
அங்க உட்காந்துக்கிறாப்ல இங்க ஸ்கூல் எவ்வளவு நேரம், அரை மணி நேரமாச்சு.
அப்போ இல்ல அப்பதான்.
ஆடு வந்தா வெட்டி விட்டுரு, அதே எடுங்க. வெட்டுங்க, ஆடுனா வந்து வெட்டி விட்டுருங்க.
சரி. தோப்பிலே குளியலை போட்டுவிட்டு இப்பொழுது லொகர் தொழுகை நடந்து கொண்டிருக்கின்றது. சுண்ணத்து தொழுதுவிட்டு லொகர் தொழுவ தயாராகின்றார்கள். எல்லாம் வந்தாச்சு, எல்லாம் வந்தாச்சு. ஸ்டார்ட் பண்ணுங்க.
الله أكبر الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة حي على الفلاح، قد قامت الصلاة قد قامت الصلاة، الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
தென்னை மர தோப்பினிலே ரம்மியமான நேரத்தில் இங்கு வந்து இருக்கும் இந்த சிக்ஸ்டீன் கிட்ஸுகளை பாருங்கள். லுகர் தொழுகை தொழுதுவிட்டு அழகா ஜாலியாக பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். பாருங்கள்,
ஒரிஜினல் மச்சான்.
மச்சான் அதான் சொன்னேன், அப்பதான்
பகல் உணவு உண்பதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்கள்.
எப்ப போனது?
தலவாழ இலை போடுங்க,
மனுஷருக்கு இலை போடுமா? மனுஷரே மனுஷருக்கு சின்ன இலை தான்.
ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க.
மனுஷருக்கு சின்ன இலை.
உன் போன் வீணா போயிருமே.
நீ இப்படி வா தம்பி, இப்படி வா.
பரவாயில்ல பரவாயில்ல, வைங்கம்மா வைங்கம்மா வைமா வைமா தம்பி. நீங்க கமெண்ட் போடுங்க.
ம்
இல்ல, உலகத்திலேயே எல்லோரும் முதல் முதலில் வாழ்க்கையில் வாழையில் சாப்பிடும் கப்சா அப்படின்னு போட்டுருங்க.
இது கப்சாவா இன்னைக்கு?
ஆமா, அதான்.
சிக்கன் கப்சாவா இன்னைக்கு?
ஆமா, கப்சானா சிக்கனு, மந்தின்னா மட்டன்.
ம் இது கரெக்டா இது ஃபோக்கஸ் பண்ணிக்கிறேன்னு பாருங்க. இது ஏன் இங்க வந்துருமா, இங்க வா, உட்காரு உட்காரு, வாமா. ஐயா
இப்போ எல்லையை கொடுத்துருங்க தம்பி, அங்க வச்சு விட்டுருங்க. ஒரு தம்பி தம்பி அங்க வச்சு விட்டுருங்க. ஏ தம்பி, ஆமா, பய வெக்க போறாங்களா?
உட்காருங்க. அந்த இது கரெக்டா ஃபோக்கஸா இருக்கா பாருங்க. வீடியோ ஃபோக்கஸா இருக்கா?
உங்க மகனுக்கு எடுத்து கொடுங்க தம்பி. அந்த இலையை எடுத்து கொடுங்க. இந்த இருக்கு, இருக்கு.
கரெக்டா ஃபோக்கஸா இருக்கா?
ஆ இருக்கு.
என்னையும் தெரியுதா?
ஆ தெரியுது தெரியுது.
ஆ, இங்க இங்க போட்டுருங்க, இங்க போட்டுருங்க, இங்க போட்டுருங்க, இங்க போட்டுருங்க.
இன்னும் தள்ளி வேணுமா வச்சுக்கணும். இன்னும் தள்ளி அப்படியே
ஆ அப்படியே இருக்கு. நான் அப்படியே பிடிச்சிட விடுங்க.
தம்பி இங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க தம்பி.
அப்படியே கீழே வைங்க.
ஐயோ மழை வருதுல்ல, இங்கே சாப்பிடுங்க.
மழை வருதுப்பா,
இது.
இதே மழை வருது.
சரியா சளி வருதுனால நரம்பு வந்து
சாப்பாடு வைக்கும் நேரத்தில் மழை வந்து குழப்பி விட்டது. பாதி பேரு பாதி பேரு பாதி பேர் உள்ள போயிட்டாங்க.
ஏப்பா நாங்க என்ன மழை பெஞ்சாலும் சாப்பிட்டா
அடை மழையானாலும் இதை விடாது சாப்பாடு. ம் ஓகே. மந்தி, இது மந்தி அல்ல, இது கப்சா. வாழை இலை, வாழை இலையில் முதலில் சாப்பிடும் கப்சா.
இந்த அவங்களுக்கு மறுசோறு சோறு சோறு.
ம் சிக்கன் கப்சா.
இல்ல, கழுவ தேவையில்ல, அவனும் வாஷ் பண்ணிடுவாங்க.
இல்ல இல்ல, பள்ளியாசல் நம்ம அதெல்லாம் இல்ல, வீட்டு பள்ளியாசல்
இல்ல, தாரிங் தாரிங் பண்ணி. இல்ல இல்ல, இங்க இதுல வாஷ் பண்ணிடலாம். இந்த அந்த இதுல அட முக்கிட்டு போய்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த ரெண்டரை வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய தே விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.